أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل لربك وانحر. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, புனிதமான துல்ஹஜ் மாதம், இதில் இரண்டு விஷயங்கள். ஒன்று ஹஜ் தொடர்பாக நாம் அதிகமாக பேசுவோம், இன்னொன்று குர்பானி தொடர்பாக அதிகமாக நாம் பேசுவோம். குர்பான் அப்படின்னு சொன்னாலே நெருங்குதல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். குர்பான் அப்படின்னா நெருங்குதல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இறைவனுடைய நெருக்கத்தை பெறுவதற்காக வேண்டி குர்பானி பிராணியை அறுப்பது கொண்டு இறை நெருக்கத்தை பெறுவதற்கு நாம் முயற்சிப்பதனால அதை நாம் குர்பானி அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, தான் நேசிக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும், தன்னுடைய உயிராக இருந்தாலும், இறைவனுக்காக வேண்டி நான் அதையும் தியாகம் செய்வேன், அந்த உணர்வோடு நான் வாழ்வேன், தியாகம் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்பதை வெளிப்படுத்துவதற்காக நம்ம என்ன செய்கிறோம்? குர்பானி கொடுக்கிறோம். இந்த குர்பானி என்பது எப்போது இருந்து தொடங்கியது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் நடந்த அந்த முக்கியமான நிகழ்விலிருந்து தான் தொடங்கியதா, அல்லது அதற்கு முன்பு அது இருந்ததா அப்படின்னு சொன்னா, சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலம் தொட்டே குர்பானி என்கின்ற ஒரு அமல் இருந்துச்சு.
ஆனா அதனுடைய முறைகளும் அதனுடைய அமைப்பும் கொஞ்சம் மாறுபடும். எல்லா நபிமார்களுடைய காலத்திலும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலம் தொட்டு அப்படின்னு சொன்னா அதற்கு அடுத்து வந்த எல்லா இறை தூதருடைய காலகட்டத்திலும் குர்பானி அப்படிங்கிறது இருந்துச்சு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய இரண்டு மகன்கள் ஹாபில், காபில், அந்த இரண்டு நபர்களும் இறைவனுக்காக வேண்டி குர்பானி கொடுத்த அந்த செய்தியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மரியம் அப்படிங்கிற சூறாவில அல்லாஹ் பதிவு செய்கிறார். ஹாபில் ஒரு கொடுத்த ஆட்டை இறைவனுக்காக வேண்டி குர்பானி கொடுப்பதற்கு முன் வந்தார். காபில் ஒரு விளைச்சல் பொருளை இறைவனுக்காக வேண்டிய குர்பானி கொடுக்க முன் வந்தார். அன்பானவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஹாபிலுடைய அந்த ஆட்டு குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். காபிலுடைய குர்பானியை அல்லாஹ் தஆலா ஏற்க மறுத்து விட்டார். அது எப்படி நாம தெரிஞ்சுக்கிறது, அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டானா இல்லையா அப்படிங்கிறத? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த பிள்ளைகள் குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை வெளிப்படுத்தி விடுவார். எந்த குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது, எது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதை அல்லாஹ் தஆலா வெளிப்படுத்துவான். எப்படி வெளிப்படுத்துவான்? அந்த குர்பானி பிராணியை வானத்திலிருந்து வருகின்ற ஒரு நெருப்பு குர்பானியை, அந்த குர்பானி எதை கொடுக்கிறோமோ அதை அப்படியே கரித்து விடும். நெருப்பால் கரிக்கப்பட்டது எதுவோ அந்த குர்பானி அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஆக அன்பானவர்களை, நாம விளங்க வேண்டிய விஷயம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்திலிருந்து குர்பானி அப்படிங்கிறது இருக்குது. அப்ப எல்லா நபிமாருடைய காலத்திலும் அது இருந்தது. ஆனால் அதனுடைய அமைப்பிலும் அதனுடைய வழிமுறையிலும் ஒரு மாற்றம் உண்டு. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துமார்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குர்பானி அப்படிங்கிற அந்த அமலை ஒரு முறையாக ஏற்படுத்தி முழுமை பெற்ற ஒரு இபாதத்தாக, வணக்கமாக அல்லாஹ் தஆலா நமக்கு கடமையாக ஆக்கி தந்திருக்கிறார். இது நம்ம மேல வாஜிபு. யாருக்கு குர்பானி கொடுக்கின்ற அளவிற்கு பொருளாதார வசதி இருக்கிறதோ அவர்களுக்கு அது வாஜிபு. ஏன் நம்ம குர்பானி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவனிட்ட கட்டளைக்காக வேண்டி கனவில் அல்லாஹ் சொன்ன அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டி தன்னுடைய மகனை அறுத்து பலியிட துணிந்தார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இரக்கம் கொண்டு என்ன செஞ்சா, சொர்க்கத்திலிருந்து ஒரு ஆட்டை, ஒரு செம்மறி ஆட்டை அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அதை அவர்கள் குர்பானி கொடுத்தார்கள் என்பது வரலாறு நமக்கெல்லாம் தெரியும். அப்ப அங்க அந்த குர்பானி நமக்கு கற்றுத்தருகின்ற பாடம் என்ன அப்படின்னு சொன்னா, மனிதன் தான் நேசிக்கின்ற தன்னுடைய மகனை, அப்படின்னா தன்னை விட தன்னுடைய மகனை நாம நேசிப்போம். தன்னுடைய உயிரை விட தன்னுடைய மகனின் உயிர் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி நாம நினைப்போம். அந்த மகனின் உயிரை கூட இறைவன் கட்டளையிட்டால் அந்த மகனையும் அறுத்து பலியிடுவதற்கு ஒரு அடியான், ஒரு முஃமின் தயாராக இருக்க வேண்டும். தியாகம் என்பதும் இறைவனுக்காக எதையும் இழப்பேன் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கணும். அதுதான் தியாகம் என்பதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த வாழ்வு முறை, அந்த தியாக குணம், அந்த செயல்படுத்துதல் என்பது நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகத்தை அங்கீகரித்தான். அதை பெருமைப்படுத்திட அல்லாஹ் தஆலா முடிவு செய்தான். அந்த முடிவின் வெளிப்பாடு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய உம்மத்துமார்களுக்கும் குர்பானியை அல்லாஹ் என்ன செஞ்சான், வாஜிபாக, ஒரு இபாதத்தாக, ஒரு வணக்கமாக அல்லாஹ் தஆலா ஆக்கி தந்தார். அப்ப குர்பானி ஏன் கொடுக்கிறோம்? இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வழிமுறை. சஹாபாக்கள் கேட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில், யா ரசூலுல்லாஹ், இது என்னது? இந்த குர்பானியை கொண்டு நமக்கு என்ன பலன்? இதை ஏன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழகான வழிமுறை. குர்பானி கொடுக்கிறதுனால நமக்கு என்ன பலன்? அந்த ஆட்டில் எவ்வளவு ரோமங்கள் இருக்கிறதோ அந்த அளவிற்கு நமக்கு நன்மையை அல்லாஹ் தஆலா தருகிறார். நாளை மறுமை நாளில் ஒவ்வொரு நன்மைக்கும் உண்டான மதிப்பை அடியார்கள் விளங்குகின்ற போது இந்த 15,000 அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சொற்பமாக அற்பமாக தெரியும். ஒரு ஆட்டில் எவ்வளவு முடி இருக்கிறதோ அந்த அளவுக்கு நன்மை அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தஆலா எவ்வளவு இரக்கமுடையவன். நாம அல்லாஹ்விற்காக வேண்டி அவன் தந்த அந்த பணத்தில் கொஞ்சத்தை நாம செலவு செய்யறோம். அல்லாஹ் நமக்காக வேண்டி அவ்வளவு நன்மைகளை நமக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறான். இந்த செய்தியை நபியின் மூலமாக வெளிப்படுத்தி காட்டுகிறான். அப்படி இருந்தும் தெரிந்தும் ஒரு மனிதன் தனக்கு கடமையாக இருக்கும் நிலையில், பொருளாதார வசதி இருக்கும் நிலையில் அவன் குர்பானி கொடுக்காவிட்டால் அவனை பற்றி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் வசதி இருந்தும் குர்பானி கொடுக்கவில்லையோ அவர்கள் தொழும் இடத்திற்கு வர வேண்டாம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பானவர்களே, குர்பானி என்பது ஒரு உன்னதமான அமல். அது யார் மீது கடமை? யாருக்கெல்லாம் ஜக்காத் கடமையோ, ஜக்காத் அப்படின்னு சொன்னா அது ஒரு வருஷம் அந்த குறிப்பிட்ட தொகை நகை அது நம்மகிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொன்னா ஜக்காத் கடமை. ஆனா குர்பானிக்கு என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னு சொன்னா அது ஒரு வருஷம் நம்மகிட்ட இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த நாட்கள் இருக்கிறதே, பிறை 10, 11, 12, இந்த நாட்களில் நம்முடைய தேவைகள் போக அடிப்படை தேவை உணவு, உடை, இருப்பிடம், இது கடந்து நம்மகிட்ட ஜக்காத்துடைய அளவிற்கு அந்த பொருளாதாரம் இருக்கு அப்படின்னு சொன்னா, உதாரணமா தங்கமாக இருந்தால் 87.5 கிராம், வெள்ளியாக இருந்தால் 612.5 கிராம், அல்லது இதனுடைய மதிப்பு அளவிற்கு பணம் இருக்குது அல்லது பொருள் இருக்குது. பொருள் அப்படின்னு சொன்னா நாம பயன்படுத்தக்கூடிய பொருள் அல்ல, நாம பயன்படுத்தாமல் சில பொருட்களை வைத்திருப்போம், அதுவும் என்ன செய்யும், கணக்குல சேரும். அப்ப அன்பானவர்களே, அடிப்படை தேவையில்லாத பொருட்கள், அதுபோல குறிப்பிட்ட அந்த நகை, குறிப்பிட்ட அளவிற்கு வெள்ளி அல்லது குறிப்பிட்ட அளவிற்கு அதனுடைய மதிப்பு பெறுகின்ற அளவிற்கு உண்டான பணம், வியாபார பொருள், இது நம்மகிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நமக்கு என்னது, குர்பானி கொடுப்பது வாஜிபாக இருக்கிறது. அந்த பொருளாதாரம் இருப்பதோடு அவன் முஸ்லீமாக இருக்க வேண்டும், பருவ வயதை அடைந்திருக்க வேண்டும். இப்படி இருக்கின்ற போது அவனுக்கு குர்பானி கொடுப்பது வாஜிபாக ஆகிவிடும். சரி, அந்த அளவிற்கு பொருளாதாரம் இல்லை, அதாவது 87 கிராம் தங்கம் இல்லை, 612 கிராம் வெள்ளி இல்லை, அதை மதிப்பீடு செய்கின்ற அளவிற்கு பணமும் இல்லை கையில, அதை விட குறைந்த பொருளாதாரம் பெற்ற ஒரு மனிதன் தானும் குர்பானி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறான். கொடுக்கலாமா அப்படின்னு சொன்னா தாராளமா கொடுக்கலாம். ஒரு 50,000 ரூபாய் 20,000 ரூபாய் கைவசம் இருக்குது, குர்பானி கொடுக்கணும்னு ஆசைப்படுறான், தாராளமாக கொடுக்கலாம். அவன் ஏழை, மார்க்கத்தின் பார்வையில் ஜக்காத் யாருக்கு கடமை இல்லையோ அவர்கள் ஏழை. அன்பானவர்களே, அவர்கள் தனக்காக வேண்டிய ஒரு குர்பானி பிராணியை விலைக்கு வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா, அல்லது நியத்து செய்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னா, இவர்களும் குர்பானி கொடுப்பது வாஜிபாக ஆகிவிடும்.
ஏழைக்கு கடமை இல்லை, வாஜிப் இல்லை, ஆனா நியத்து செஞ்சிட்டான் அப்படின்னு சொன்னா அந்த கடமையை நிறைவேற்றுவது வாஜிபாக ஆகிவிடும். அன்பானவர்களே, குர்பானி பிராணி வாங்கக்கூடிய விஷயத்துல ஹலாலான சம்பாத்தியத்தை கொண்டு என்ன செய்யணும், அதை வாங்கணும். ஹராமான வழியில வந்த பணத்தை கொண்டு நம்ம குர்பானி பிராணி வாங்கணும் அப்படின்னு சொன்னா அந்த குர்பானி கூடாது அப்படிங்கிற விஷயத்தை நாம கவனிக்கணும். ஜக்காத்திற்கும் இதற்கும் உண்டான வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கிட்டோம். ஒரு வருஷம் நம்மகிட்ட அந்த குறிப்பிட்ட தொகை இருந்தால் தான் ஜக்காத்து கடமை. ஆனால் அடிப்படை தேவை போக ஒரு வருஷம் இல்லைன்னாலும் பரவாயில்லை, அந்த குறிப்பிட்ட நாட்களில், அதாவது குர்பானி கொடுப்பதற்குண்டான நாட்கள் இருக்கிறதே, அந்த நாட்களில் நம்மகிட்ட அந்த அளவு தொகை இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவர்கள் குர்பானி கொடுப்பது கடமையாகும். சரி, எந்த பருவத்தில் எந்த வயதில் இருக்கின்ற போது குர்பானி பிராணி நாம குர்பானி கொடுப்பதற்கு தகுதியை பெறும்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒட்டகமாக இருந்தால் 5 வயதை அடைந்திருக்க வேண்டும், மாடாக இருந்தால் 2 வயதை பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும், ஆடாக இருந்தால் ஒரு வருஷம் பூர்த்தி ஆகிருக்கணும். இதுல மார்க்கத்துல நமக்கு என்ன ஒரு சலுகை அப்படின்னு சொன்னா, வாங்கக்கூடிய ஆடு செம்பரி ஆடாக இருந்து 6 மாதத்தை கடந்துவிட்ட அந்த ஆடு தோற்றத்தில் நாம் பார்க்கின்ற போது நல்ல கொடுத்த ஆடாக, அதை யாராவது பார்த்தாங்க அப்படின்னு சொன்னா ஒரு வருஷம் இது பூர்த்தி ஆயிருக்கும் அப்படின்னு சொல்ற அளவிற்கு நல்ல திடகாத்திரமாக கொடுத்த ஆடாக செம்பரி ஆடு இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆட்டை என்ன செய்யலாம், குர்பானி கொடுப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டு. சரி, ஒரு குடும்பம் ஒரு 5 பேர் இருக்கிறாங்க. குடும்ப தலைவன், அவனின் மனைவி, ஒரு 3 பிள்ளைங்க இருக்கிறாங்க. இப்ப இந்த குர்பானி யாருக்கு கடமை? குடும்ப தலைவன் அவன் சம்பாதிக்கிறான், அவன்கிட்ட பொருளாதாரம் இருக்குது, மேலே சொன்ன குறிப்பிட்ட அளவு நகையோ தொகையோ அவன் வச்சிருக்கிறான். மனைவியிடத்தில் அந்த அளவுக்கு இல்லை, பிள்ளைகள்கிட்ட இல்லை. இப்ப இவன் என்ன செய்யறது? இந்த மனிதன் ஒரு ஆடு வாங்கினான், அவனுக்கு அது கடமை. அந்த கடமையை நிறைவேற்றுகின்ற போது அவன் என்ன செஞ்சான், எப்படி நியத்து பண்ணா, யா அல்லாஹ் எனக்கான அந்த குர்பானி கடமையை நான் நிறைவேற்றுகிறேன், இதனுடைய நன்மையில் என்னுடைய மனைவி மக்களையும் நான் சேர்த்துக் கொள்கிறேன், அவர்களுக்கும் அந்த நன்மை சேரணும் அப்படின்னு சொல்லி நியத்து செய்யறது மார்க்கத்துல கூடும். அதாவது இந்த 5 பேர்ல குடும்ப தலைவனுக்கு தான் கடமை இருக்குது. அவன் ஒரு ஆடு வாங்கினா அந்த ஆட்டில் அவன் என்ன செய்யறான், நன்மையில் அவர்களை சேர்த்துக் கொள்கிறான். இது மார்க்கத்துல கூடும்.
அதே ஒரு குடும்பம், கணவனுக்கும் மனைவிக்கும் தனித்தனியாக பொருளாதாரம் இருக்கிறது, ஜக்காத்துடைய அளவிற்கு உண்டான அந்த அளவுக்கு பணம் இருக்குது. இப்போ இந்த குடும்ப தலைவன் முன்பு சொன்னதை போல அவன் செய்ய முடியுமா? குடும்பத்தில் ஒருத்தர் மட்டும் குர்பானி கொடுத்தா போதும் அப்படிங்கிற முடிவோட அவன் மட்டும் குர்பானி கொடுத்தா மனைவிக்கு அந்த குர்பானி கடமை நிறைவேறுமா அப்படின்னு சொன்னா அது நிறைவேறாது. அப்போ ஒரு அடிப்படையான விஷயம் என்ன? நன்மையில் வேண்டுமானால் என்ன செய்யலாம்? மற்றவர்களை குடும்பத்தார்களை சேர்த்துக் கொள்ளலாம். கடமையில என்ன செய்ய முடியாது? சேர்க்க முடியாது. கடமையில சேர்க்க முடியாது. அப்ப ஒவ்வொரு நபர்களுக்கும் கடமை இருந்தால் ஒரு குடும்பத்தில் எத்தனை பேருக்கு கடமை இருக்குதோ அத்தனை நபர்களும் தனித்தனியாக என்ன செய்யணும்? குர்பானி அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதை நாம தெளிவாக புரியணும். அதுபோல கணவன் மனைவிக்கு அந்த பொருளாதாரம் இருக்கிறது, ஒரு பிள்ளைக்கோ அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட பிள்ளைகளுக்கோ அந்த அளவுக்கு பணம் காசு இருந்தாலும் அவர்கள் தனித்தனியாக குர்பானி கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையான விஷயத்தை நாம புரியணும். குர்பானி பிராணி வாங்கும் போது அது நல்ல கவனமா பார்த்து வாங்கணும். கண் பார்வை தெளிவா இருக்குதா, நொண்டி இல்லாம இருக்குதா, நோய் இல்லாம இருக்குதா, நல்ல திடகாத்திரமா இருக்குதா, இப்படிலாம் என்ன செய்யணும் நாம பார்க்கணும். அது கண் பார்வை தெளிவு இல்லை, ஒரு இரையை கொடுத்தால் எங்க அந்த இரை இருக்கிறது என்பதை அதனால் கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற அளவிற்கு பார்வை மோசமா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த ஆட்டை என்ன செய்யக்கூடாது? குர்பானி கொடுக்க கூடாது. நொண்டியா இருக்குது, நொண்டியா இல்லையா அப்படின்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்கிறது? காலில் அடிபட்டிருக்கு, அது நடந்து போகுது. அப்போ காலை தரையில் ஊன்றி அடிபட்ட காலை தரையில அது நடக்கும்போது படுது அப்படின்னு சொன்னா அது நொண்டி இல்லை, அது அடிபட்ட ஆடு, காலில் அடிபட்டிருக்கு, அவ்வளவுதான். நொண்டின்னு எப்போ நாம தீர்மானிக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த காலை தரையில் ஊனாமல் அது மூன்று காலால் என்ன செய்யும்? அது தாவி தாவி செல்லும். இது என்னது? இது நொண்டி. அப்ப காலில் அடிபட்டு அடிபட்ட காலை பூமியில் படுகின்ற அமைப்பில் அது வைத்து அது நடக்குமேயானால் அது நொண்டி இல்லை, அதை குர்பானி கொடுக்கணும். அதை குர்பானி கொடுத்தாலும் அது போடும். அதுபோல அன்பானவர்களே, சில ஆடுகள் நோய்வாய்ப்பட்டு இருக்கும். அந்த மாதிரி ஆட்டை என்ன செய்யக்கூடாது? நம்ம கொடுக்கக்கூடாது. ரொம்ப மெலிஞ்சு போய் எலும்புல அந்த சத்து இல்லாமல் இருக்கக்கூடிய ஆடுகளை என்ன செய்யக்கூடாது? குர்பானி கொடுக்கக்கூடாது. அதாவது ஆடுன்னு சொன்னா மாடு என்ன செய்யும்? இதுல சேர்ந்துடும். அதே மாதிரி காதுல சில மாட்டினுடைய காதுல ஓட்டை போட்டிருப்பாங்க, ஒரு அடையாளம் இடுவதற்காக.
அது மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த ஆடுகளை மாடுகளை குர்பானி கொடுக்கறதுல எந்த தப்பும் இல்லை, அது கூடும். இருந்தாலும் தவிர்த்து கொள்வது நல்லது. காயடிக்கப்பட்ட விதையடிக்கப்பட்ட குர்பானி பிராணிய குர்பானி கொடுப்பது மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லை. அன்பானவர்களே, அது மாதிரி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த பிராணியை என்ன செய்யலாம், குர்பானி கொடுக்கலாம். ஆடு ஆண் ஆடாக இருந்தாலும் சரி பெண்ணாடாக இருந்தாலும் என்ன செய்யலாம், குர்பானி கொடுக்கலாம். மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. நம்முடைய பழக்கத்துல இருக்குதா அப்படிங்கிறது அது வேற, மார்க்கத்துல அனுமதி இருக்குது. பெண் ஆடை ஒருத்தன் வாங்கினா அப்படின்னு சொன்னா அது கர்ப்பமா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோம். ஒருவேளை வாங்கின பின்னாடி அறுக்கின்ற போதுதான் தெரியுது உள்ள குட்டி இருக்கு அப்படின்னா அதை என்ன செய்யறது? இதெல்லாம் மார்க்கம் சொல்லுகின்ற சட்டம், நாம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஒரு பெண்ணாடு நாம குர்பானி கொடுக்கிறோம், உள்ள குட்டி அது உயிரோடு இருந்தால் அதை என்ன செய்யணும், குர்பானி கொடுக்கணும். தாயாட்டை குர்பானி கொடுத்துட்டோம், உள்ள ஒரு குட்டி இருக்குது, ஆனா அது இறந்துருச்சு அப்படின்னு சொன்னா அந்த குட்டி என்ன செய்யக்கூடாது, அறுக்கவும் கூடாது, அதை சாப்பிடவும் கூடாது, அது ஹராம். கூட்டு குர்பானி, ஒரு குடும்பத்துல ஒரு 7 பேர் இருக்கிறாங்க, ஒரு மாட்டை வாங்கி குர்பானி கொடுத்தாங்க, தாராளமா கொடுக்கலாம். 5 பேர் சேர்ந்து கொடுக்கறாங்க, ஒரு மாட்டை வாங்கி தாராளமா கொடுக்கலாம். அல்லது 7 நபர்கள் கூட்டு சேரணும், ஒருவரோ அல்லது இருவரோ. சில பேர் அகீகாவுடைய நியத்துல ஆண் குழந்தையாக இருந்தால் 2 ஆடு குர்பானி, அதாவது அகீகா கொடுக்கணும், 2 ஆட்டு அறுத்து அகீகா கொடுக்கணும். பெண் குழந்தையாக இருந்தா ஒரு ஆடு நம்ம அறுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதை இன்னொரு சட்டம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒருத்தருக்கு ஆண் குழந்தை பிறக்குது, 2 ஆடு கொடுக்க முடியாது, அவனுக்கு ஒரு ஆடு தான் கொடுக்கிற அளவுக்கு வசதி இருக்குது, அதுக்கு மேல இல்லை அப்படின்னு சொன்னாலும் மார்க்கத்துல ஒரு ஆடு கொடுப்பதற்கும் அனுமதி இருக்குது. அப்ப அகீகா கொடுப்பதற்கு ஆடு வாங்கி கொடுப்பதற்குண்டான வசதி இல்லாதவன் அவன் என்ன செய்யறான், கூட்டு குர்பானியில சேர்ந்து அகீகாவை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறான். தாராளமாக என்ன செய்யலாம், 5 பேரு, ஒரு உதாரணத்துக்கு எத்தனை பேர் வேணாலும் சேரலாம், அந்த 7க்குள்ள 5 பேரு குர்பானியுடைய நியத்தோடு சேர்றாங்க, 2 பேரு அகீகாவுடைய நியத்தோடு சேர்றாங்க அப்படின்னு சொன்னா தாராளமா அந்த ஒரு மாட்டை அறுக்கின்ற போது அதுக்கு பொறுப்பாளர் என்ன செய்யணும், நியத்து செஞ்சுக்கிறோம். எல்லாருக்கும் அவங்களுடைய நியத்துக்கு தகுந்த மாதிரி அது ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனா ஒருத்தர் அந்த 7 நபர்கள்ல ஒருவர் அல்லது ஒருவருக்கு மேற்பட்டவர் இறைச்சியை நோக்கமாக கொண்டு அதுல ஒரு கூட்டு சேர்றார்.
இறைச்சியை நோக்கமாக கொண்டு, அகீகாவுடைய நியத்தும் இல்லை, குர்பானியினுடைய நியத்தும் இல்லை. தன்னுடைய குடும்பம் பெருசு, 4 பேருக்கு கொடுத்தா, இப்ப இவரே ஒரு கூட்டு குர்பானில சேர்ந்திருக்கிறாரு, எக்ஸ்ட்ரா ஒன்று கொடுக்கிறாரு, அதனுடைய நியத்து என்ன? இறைச்சி அப்படின்னு சொன்னா அந்த மாட்டில் பங்கு சேர்ந்த 7 நபர்களுக்கும் குர்பானி அப்படிங்கிறது நிறைவேறாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப அந்த குர்பானி, அந்த கூட்டு குர்பானி பொறுப்பேற்றவர்கள் அவங்ககிட்ட காசு வாங்கும்போது எந்த நியத்துக்காக வேண்டி அப்படிங்கிறத என்ன செய்யணும், தெளிவாக கேட்டுக்கிறணும். அக்கீக்காவுடைய நியத்தா வாங்கிக்கிறலாம், குர்பானியுடைய நியத்தா வாங்கிக்கிறலாம். இறைச்சிக்காக வேண்டி அப்படின்னு சொன்னா அதை நாம என்ன செய்யணும், கூட்டு குர்பானியில நாம சேர்த்துடக்கூடாது. அந்த இறைச்சிக்காக வேண்டியே ஒரு சில பேர் சேர்ந்தாங்க, அவங்களுக்கான ஒரு மாட்டை தனியாக வாங்கி என்ன செய்யலாம், அறுக்கலாமே ஒழிய கூட்டு குர்பானியில என்ன செய்யக்கூடாது, இறைச்சிக்காக வேண்டி உண்டான அந்த நீயத்தோடு ஒரு மனிதன் அதில் சேர்த்து விடக்கூடாது. அவன் சேர்ந்தால் அவர்களோடு அந்த மாட்டில் எத்தனை நபர்கள் கூட்டு சேர்ந்தார்களோ எல்லோருக்கும் அந்த குர்பானி கூடாமல் ஆகிவிடும் என்பதை நாம கவனிக்கணும். சரி, குர்பானி எத்தனை நாட்களை நாம கொடுக்கணும்? பிறை 10. பிறை 10ன்னு சொன்னா அன்றைய தினம் பெருநாள் தினம். பிறை 10ல பெருநாள், பெருநாள் மறுநாள் பிறை 11, 12 அசர் வரைக்கும் என்ன செய்யலாம், குர்பானி கொடுக்கலாம். ஷாஃபி இமாம்கள் சில ஹதீஸின் அடிப்படையில அடுத்த நாளும் என்ன செய்வாங்க, குர்பானி கொடுப்பாங்க. பிறை 10, 11, 12, 13 அசர் வரைக்கும் என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. சரி, ஒரு மனிதன் குர்பானி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு அந்த தகுதி இருக்குது, மனசுல ஆசையும் இருக்குது, ஆனா குர்பானி கொடுக்காமல் இருந்து விட்டான். இப்ப அவன் என்ன செய்யறது அப்படின்னு சொன்னா, பிராணியவே என்ன செய்யணும், ஏழைகளுக்கு சதக்கா செஞ்சிடணும். ஆடை வாங்கல, எந்த பிராணியும் வாங்காம காசு மட்டும் வச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னா அந்த காசு என்ன செய்யலாம், ஏழைகளுக்கு சதக்கா கொடுத்துடணும். ஏன்னா அவனுக்கு கடமை இருக்குது, ஆனா அந்த கடமையை அவன் என்ன செய்யல, நிறைவேற்றல, காலம் கடந்துருச்சு அப்படின்னு சொன்னா இது மாதிரி இன்ஷா அல்லாஹ் செய்யணும் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லுது. இந்த குர்பானி பிராணி அந்த இறைச்சியை யார் சாப்பிடலாம், அதை நாம கொடுக்கும்போது யார் யாருக்கு கொடுக்கலாம்? அன்பானவர்களே, முஸ்லிம்களுக்கு கொடுக்கிறோம், முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு கொடுக்கலாமா? ஏழைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தெரியும், பணக்காரங்க கேட்கிறாங்க அல்லது பணக்காரங்க சொந்தக்காரங்களா இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்கலாமா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வரும். அன்பானவர்களே, குர்பானியினுடைய இறைச்சியை நாம சாப்பிடலாம், நம்முடைய உறவுகளுக்கு கொடுக்கலாம், ஏழைகளுக்கும் கொடுக்கலாம், வசதி படைத்தவர்களுக்கும் கொடுக்கலாம், முஸ்லிம்களுக்கும் கொடுக்கலாம், முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் தாராளமாக கொடுக்கலாம். இதுல ஏழைகளுக்கு கொடுப்பது இருக்கிறத இது மிகச் சிறப்பானது அப்படிங்கிற விஷயத்தை நாம விளங்கணும்.
அகீகாவுடைய விஷயத்துல நம்ம மக்களுக்கு அதிகமாக வரக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னா, அகீகா கொடுக்கும்போது அந்த இறைச்சியை குடும்பத்தில் உள்ளவங்க சாப்பிடலாமா அப்படிங்கிற சந்தேகம் அடிக்கடி வரும், அந்த கேள்வி வரும். தாராளமாக அகீகாவுடைய சட்டமே குர்பானிக்கு என்ன சட்டமோ அதே சட்டம் தான். அகீகாவுடைய சட்டமே குர்பானிக்கு என்ன சட்டமோ அதே சட்டம் தான். இதுல எப்படி உறவுகள், சொந்தங்கள் அதோட தானும் எப்படி சாப்பிடலாமோ அது மாதிரி அகீகாவுடைய இறைச்சியை தாராளமா சாப்பிடலாம். அது எப்போ அது மாறுபடும் அப்படின்னு சொன்னா, சில பேர் அவர்களாக நியத்து செய்வாங்க, இந்த அகீகாவை நான் முழுமையாக முழு குர்பானியாக நான் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நியத் பண்ணுவாங்க. அது அப்படி முழு முழு ஆட்டை நான் அகீகாவாக கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நியத்து செஞ்சிருந்தா அப்ப என்ன செய்யக்கூடாது? தன்னுடைய குடும்பத்தார்கள்னா கணவன், மனைவி, மக்கள், இவங்க மட்டும் என்ன செய்ய முடியாது, சாப்பிட முடியாது. மற்றவங்க கூட பிறந்தவங்க, பெரியத்த மக்கள், இவங்களுக்கு என்ன செய்யலாம், தாராளமா கொடுக்கலாம். அன்பானவர்கள், இன்னொரு முக்கியமான விஷயம், பிறை 9 ஃபஜ்ர் தொழுகையிலிருந்து பிறை 13 அசர் வரைக்கும் ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பின்பும் தக்பீர் சொல்வது, ஒரு முறை தக்பீர் சொல்வது வாஜிப். நீங்க ஜமாத்தா தொழுதாலும் சரி, அல்லது ஜமாத்து முடிஞ்சு தனியா வர்றீங்க, தொழுகு முடிஞ்சிருச்சு, தனியாக ஃபர்லு தொழுகிறோம், தொழுகு முடிஞ்சோடனே என்ன செய்யணும்? ஃபர்லு தொழுகு முடிஞ்சோடனே தக்பீர் சொல்லணும். பிறை 9 ஃபஜ்ரிலிருந்து பிறை 13 அசர் வரை. கண்ணியத்திற்குரியவர்களே, வீட்டில் தொழக்கூடிய பெண்கள், ஆண்கள் வீட்டில் தொழுதாலும் சரி, ஃபர்லு தொழுகை முடிஞ்சோடனே என்ன செய்யணும்? ஒரு முறையாவது என்ன செய்யணும்? தக்பீர் சொல்வது வாஜிப். அன்பார்களே, இந்த சட்டங்களை நாம் அறிந்து கொள்வதோடு இன்ஷா அல்லாஹ் மற்றவர்களுக்கும் எடுத்துச் செல்ல வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனிட்ட கட்டளையை நிறைவாக நிறைவேற்றி நன்மக்களில் என்னையும் உங்களையும் உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் சந்ததிகள் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.